குவைத் மாநகரில் தூய கொம்புத்தேன் டோர் டெலிவரி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு தூய கொம்புத்தேனை நாமளே நேரடியாக களமிறங்கி அந்த மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதிகளில் களம் கண்டு அதனுடைய மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய சுற்றுவட்டார பகுதிகளில் கொம்புத்தேனை நாமே வேட்டையாடி அதை வந்து தூய முறையில நாம் வந்து எடுத்து கொடுக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அல்லாஹ்வுடைய மகத்தான அருளால அப்படியே பியூரா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பியூரா நாம இந்த தூய கொம்புத்தேனை எடுத்து கொடுப்பதனுடைய அந்த செயல்பாட்டிற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை அல்லாஹ் வழங்கி வருகின்றான். ஏன்னா வந்து அல்லாஹ் தன்னுடைய திருமறையில ஷிஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெட்டீரியல், ஒரே மெட்டீரியல் இந்த தேனை பற்றி தான். அத்தகைய ஒரு மகத்துவமிக்க நிவாரணத்தை, ஷிஃபாவை அல்லாஹ் இந்த தேன்ல வைத்திருக்கின்றான். அதை ஒரிஜினலா நாம வந்து அதை பருகும் பொழுது அதுல ஏற்படக்கூடிய அந்த அதன் மூலமாக அல்லாஹ் வழங்கக்கூடிய ஷிஃபாவை, நிவாரணத்தை மக்கள் உணரும் பொழுது இன்னும் அதிகம் அதிகமாக நம்மளை வந்து தொடர்பு கொள்கின்றார்கள். அதனுடைய இன்னொரு ஒரு பகுதியாக அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு தற்பொழுது குவைத் மாநகரத்துல நாம நம்முடைய தூய கொம்புத்தேன் விற்பனைக்கு வந்துள்ளது. குவைத் முழுவதும் நாம வந்து டோர் டெலிவரி செய்ய இருக்கின்றார்கள். கீழே தெரியக்கூடிய இரண்டு குவைத் நம்பர்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா நீ இருக்கக்கூடிய இடத்திற்கே வந்து டோர் டெலிவரி செய்வாங்க. டெலிவரி சார்ஜ் தனியாக வசூலிக்கப்படும். அதே போல தமிழகத்துல உங்களுக்கு தூய கொம்புத்தேன், கொசுத்தேன், மலைத்தேன் ஆகிய தேன்கள் தேவை அப்படின்னா
ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கிளிக் பண்ணுங்க. தூய கொசுத்தேன், கொம்புத்தேன், மலைத்தேன். இப்போ நாங்க சொல்றோம், யூஸ் பண்ணிட்டு நீங்க சொல்லுவீங்க இன்ஷா அல்லாஹ்.